கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய தலைப்பு கள்வன் அவன். தற்காலத்தில் தமிழில் சில வார்த்தைகள் தவறான பொருள் கொண்டு அறியப்படுகிறது. உதாரணத்திற்கு கிழவர் என்ற சொல்லை எடுத்துக்கொள்வோம். தலைவர் என்பது அச்சொல்லின் பொருள். அதிலிருந்துதான் கிழமை என்ற சொல் வந்தது. ஏழு கிரகங்களின் தலைமை என்ற நிலைப்பாட்டில் ஏழு கிழமைகள் வந்தது. நாற்றம் என்றால் மணம் என்று பொருள். இப்பொழுது அச்சொல்லை துர்நாற்றத்திற்கு மட்டும் பயன்படுத்துகிறோம். இப்பொழுது அரசியல் தலைவரை அவர் கிழவராக இருந்தாலும் கூட கிழவரே என அழைக்க முடியாதே. அப்படித்தான் இந்த கள்வன் என்கின்ற சொல்லின் பிரயோகம் தவறாய் புரிந்து கொள்ளப்படுகிறது என சிலர் ஆய்வு செய்து வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். சங்க இலக்கியங்களில் ஜீவக சிந்தாமணியில் மன்னர்களின் பெயர் அவ்வாறு குறிக்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. தேவாரம் முதல் பாடலில் உள்ளம் கவர் கள்வன் என காளிப்பிள்ளையார் சிவனை பாடி அருளியது நம் நினைவுக்கு வரலாம். சிவத்தை எப்படி அழைத்தாலும் அது கோபித்துக் கொள்ளப் போவதில்லை. மணிவாசக பெருமார் திருச்சதகம் ஆறாவது பாடலில் சிவத்தை கள்வன் என்றே சொல்லியிருக்கிறார். நாம் திருடர் என்றே வைத்துக் கொள்வோம். திருடரை நாம் அவ்வளவு எளிதாக பார்த்துவிட முடியாதே. அவன் அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் தகுதியானவராக இருந்தால் மட்டுமே காணலாம். நம் உள்ளே நம் ஆன்மா இருப்பதே நமக்கு தெரியாத நிலையில் அங்கு இருந்து நமக்கு அவனேயாய் தானேயாய் அவனே தானாய் இருந்து பேருதவி புரிந்து கொண்டு இருக்கும் அந்த தலைவனை எப்படி தெரியும்? மணிவாசகர் திருச்சதகம் ஆறாம் பாடலில் பரந்து பல்லாய்மலர் இட்டு முட்டாதடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கள்வனே நிந்தன் ஆர்கழல் அன்பெனக்கும் நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. திருத்தலங்கள் தேடி தேடி சென்று தேர்ந்தெடுக்கப்பட்ட மலர்களை கொண்டு சிவத்தின் திருவடிகளை அர்ச்சித்து அவன் அன்பை பெற்றால் வேண்டுமென கிடைக்கும் என்பவருக்குள்ளும் ஒளிந்து இருப்பவன் சிவன். அறம் செய்தால் இன்பம் கிடைக்கும் என்று ஒரு வகையினரும், தீயது செய்தாலும் கூட பயன் நமக்கு இன்பம் விளைவிக்கும் என செயல்படும் சிலரும் உள்ளனர். ஆக இரண்டுமே எதிர் எதிர் குணங்கள் என்றாலும் கூட பலன் எதிர்நோக்கி செய்யப்பட்டவை. இரண்டுமே விலங்குதான். ஒன்று பொன் விலங்கு, மற்றொன்று இரும்பு விலங்கு, அவ்வளவே. சிவத்தின் திருவடிகளில் வாசம் பொருந்திய மலர்களை கொண்டு அர்ச்சித்து வணங்கினால் அதன் மூலம் தமக்கு எது வேண்டுமானாலும் கிடைக்கும் என்கிற எண்ணம் இருப்பவரிடம் சிவம் கள்வன் போல் மறைந்து கொள்வான். மணிவாசகர் தொடர்கிறார், நானோ எந்நேரமும் அன்பெனும் மலரால் உன் திருவடி கமல பாதங்களை எவ்வித பிரபதியிலும் பலனும் எதிர்நோக்காது வணங்குவேன். எனது அப்பூசையை எனக்கே நிரந்தரமாக்க அருள்வாயே என இறைஞ்சுகிறார். நாம் என்ன கேட்டாலும் சிவம் தரும். நமக்கு என்ன வேண்டும் என்பது சிவத்திற்கு தெரியும். நாம் கேட்டதை சிவம் கொடுத்தால் நமக்கு நல்லதா, அல்லது நமக்கு வேண்டியது தெரிந்த சிவமே அதை நமக்கு தருவது நல்லதா என முடிவே முடிவு எடுக்க வேண்டியது நாமேதான். யோசித்து முடிவெடுப்போம். ஏனென்றால் நாம் கேட்பதைத்தான் சிவம் கொடுக்கும். நாம் கேட்பதில் உள்ள தரம் பற்றி நாம் தான் அக்கறை கொள்ள வேண்டும், சிவம் அல்ல. ஏனெனில் சிவன் அவன் கள்வன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.